ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். இதாங்க கற்பூரவல்லி. கற்பூரவல்லி மருத்துவம் குணம் நிறைந்த செடி. இலைகள் மென்மையாகவும் பச்சை நிறத்திலும் காரத்தன்மையுடனும் நீர்ச்சத்து உடையதாகவும் இருக்கும். இந்த இலைகளை பச்சையாக சாப்பிடலாம் அல்லது தேநீரில் போட்டு கஷாயம் செய்தும் குடிக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மார்பு சளி, இரும்பல், காய்ச்சல் வரும்போது இதை பயன்படுத்தலாம். செரிமானத்துக்கு உதவுகிறது. எல்லா சூழலிலும் எளிதாக வளரும் தாவரம். விஷக்கிருமிகளை முறிக்கும் தன்மை கொண்டது. அதனால் வீட்டின் முன் இதை வளர்க்கலாம். கற்பூர இலைகளை பொடி செய்தும் பயன்படுத்தலாம். வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணங்குகிறேன், வாழ்த்துங்கள். இதாங்க கற்பூரவல்லி. கற்பூரவல்லி மருத்துவம் குணம் நிறைந்த செடி. இலைகள் மென்மையாகவும் பச்சை நிறத்திலும் காரத்தன்மையுடனும் நீர்ச்சத்து உடையதாகவும் இருக்கும். இந்த இலைகளை பச்சையாக சாப்பிடலாம் அல்லது தேநீரில் போட்டு கஷாயம் செய்தும் குடிக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள்.